ஒவ்வொரு வீடும் சுவர்களால் மட்டும் கட்டப்படவில்லை. அதில் ஒரு பெண்ணின் அன்பால், ஒரு தாயின் பொறுமையால் நிம்மதி நின்றிருக்கிறது. அவள் சிரிப்பாள், ஆனால் உள்ளே சுமைகள் இருக்கும். அவள் யாரிடமும் சொல்ல மாட்டாள். ஏனெனில் குடும்பத்தின் அமைதி அவள் மனமைதியை விட முக்கியம் என்று அவள் நம்புகிறாள். அவளின் அன்பு ஒரு வலிமை. அது தாங்கும், மன்னிக்கும், மீண்டும் எழும் சக்தி. ஒரு நாள் அவள் இல்லாமல் அந்த வீடு காலியாகும். அப்போதுதான் எல்லோரும் உணர்வார்கள், அவள் தான் அந்த வீட்டின் இதயம். பெண் என்றால் பலவீனம் அல்ல. அவள் ஒரு உறுதியான அன்பின் வடிவம். அவள் குடும்பத்துக்காக தன் கனவுகளை சில நேரம் மறைக்கிறாள். ஆனால் ஒரு நாள் அந்த அன்பே உலகத்தை ஒளிரச் செய்கிறது. அவள் சமையலறையின் அக்னி தேவதையாக இருந்தாலும், குழந்தைகளின் ஆசிரியராக இருந்தாலும், ஆம், ஒரு பெண்ணின் அன்பின் சக்தி அது காலத்தால் அழியாது, எல்லையில்லாதது. அது ஒரு குடும்பத்தை வழிநடத்தும் வெளிச்சம். அவள் சிரிப்பின் பின்னால் ஒரு உலகம் இருக்கிறது. அந்த அன்பை மதிப்போம். அவளின் அன்புதான் ஒரு குடும்பத்தின் இதயம். அவள் அன்பை நீங்கள் உணர்ந்தால் அன்புடன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.